சரியான மனப்பான்மை இல்லாமல் சுய கர்வத்திற்காக செய்யப்படும் சேவை பரிகாசத்திற்குரியது. சுயநலத்தை விட்டுவிடுங்கள். அதுதான் எல்லாவற்றையும் இரண்டாக பார்ப்பதற்கு காரணம். அதுவே இன்ப துன்பம், விருப்பு வெறுப்பு போன்ற வேறுபாடுகளை வளர்க்கிறது. நான், எனது என்னும் எண்ணத்தை நீங்கள் அகற்ற வேண்டும். உங்கள் மனதில் வெறுப்பு, பொறாமை, பாரபட்சம் மற்றும் ஒரு பக்கம் சாய்தல் போன்றவை இருந்தால் நீங்கள் சேவை செய்வதற்கு தகுதியற்றவர். சாய் நிறுவனத்தில் உள்ள தீவிர சேவையாளர்களுக்கு அவர்கள் சேவையாற்றும் போது கர்வமோ பகட்டோ இருக்கக்கூடாது. அவர்களே சாய் நிறுவனத்தின் முதுகெலும்பு ஆவர். ஒரு தீவிர சேவையாளர் மனித பண்புகளின் முக்கியத்துவத்தை பற்றி தெளிவாக அறிந்திருப்பதோடு அதை வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் நல்ல ஆண்மகனாகவோ நல்ல பெண்ணாகவோ இருப்பதற்கும் உயர்ந்த செயல்களை செய்வதற்கும் தொடர்ந்து அதற்கான பயிற்சியில் ஈடுபட வேண்டும். அனைத்து தீவிர சேவையாளர்களும் பரந்த மனம் கொண்டவர்களாகவும் சுயநலமற்றவர்களாகவும் இருக்க வேண்டும். எல்லோரிடமும் அன்பை வளர்த்து கொள்ள வேண்டும்.